அதிலே அண்ணல் அம்பேத்கர், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இதுதான் நிலைப்பாடாக இருக்க வேண்டும். நான் உயர்ந்த சாதி என்று கருதி கொள்கிற பெருமக்களே, உங்களுக்கு கீழே யாரும் தாழ்ந்த சாதி இல்லை என்று எண்ணிக்கொண்டீர்களானால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுதான் நிலைப்பாடாக இருக்க வேண்டும். நான் உயர்ந்தவன், சரி, அதுபோல அவனும் உயர்ந்தவன், அவ்வளவுதான். அந்த எண்ணம் தான் சமதர்மம், சமநிலை சமூகம். அதுதான் இங்கே ஆவணப்படத்திலே காட்டிய போது பஞ்சமர் நிலம், பஞ்சமி நிலம், அது ஏன் தேவைப்படுகிறது? நிலமற்ற இனம் அடிமையா இருக்கும். உன் இடத்தினை உறுதி செய், உன் இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். இது கோட்பாடு. நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்பீர்கள், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பீர்கள். இது இன்றைய நிலைப்பாடு, என்றைக்கும் இதான் நிலைப்பாடு.